மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாசு வருஷம் ஆடி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் மாதம் மாத பலன்கள் பார்க்குறோம், வார பலன்கள் பார்க்குறோம், கிரக பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அந்த வழியில் இப்போ பார்க்க போகிறது ஆடி மாத பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் ஆடி மாதம் பிறக்கக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை பிறக்குது. இந்த ஆடி அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? ஆடி பெருக்கு, ஆடிப்பட்டம், தேடி விதை. சரி, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கடவுள்களுக்கு உண்டான மாதமாக நாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் நம்மளுடைய தர்மத்தின் சாரியாக. அப்போ இந்த மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்றது ஆடி மாதம். அது என்ன சாமி அம்மனுக்கு உகந்த மாதம்? இப்போ பொறுத்தளவுக்கு விவசாயங்கள் எல்லாமே பொறுத்தளவுக்கு விவசாயிகள் நெல்கள்லாம் அறுவடை பண்ணி விற்றுட்டு அதுக்கு அடுத்தது நெல் விதைக்கிறதுக்கு உண்டானது காலம் அப்படின்றது ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்றது நம்மளுடைய சாஸ்திரங்கள்லையும் நம்மளுடைய தர்மங்கள்லையும் சொல்லியிருக்கு. அதனால இந்த உகந்த மாதம் ஆடி மாதம். சரி, ஆடி மாசத்துல என்ன விசேஷம் அப்படின்னாக்க இந்த விவசாயிங்க எல்லாம் தான் விளைவிச்ச நெல் அத்தனையும் வித்துருவாங்க, கையில கொஞ்சமா வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு உணவு பற்றாக்குறைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் என்ன சொல்லுவாங்க, ஊர்ல உள்ள எல்லை கோயில்கள், அம்மன் கோயில்கள் எல்லாத்துலேயுமே இந்த கூழ் காய்ச்சி ஊத்துறது அப்படின்றது கொண்டு வந்தது. நம்மளுடைய தமிழர்களுடைய தர்மமும் சரி, இந்து மக்களுடைய தர்மமும் சரி, இந்த ஆடிப்பட்டம் அது விதைக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல இந்த ஆடி மாதத்துல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் புனித வெள்ளிக்கிழமையா வச்சுக்கிட்டு அந்த வெள்ளிக்கிழமையில கூழ் காய்ச்சி ஊத்துறது. அப்ப அது விவசாயங்களும் சரி இல்லாதவங்களுக்கும் பயன்பெறக்கூடியது இந்த ஆடி மாதம். ஆடி அப்படின்னாலே பெண்கள் தொடர்புடைய மாதம். அது என்ன சாமி பெண்களுக்குன்னு தனி மாதம் இருக்கா அப்படின்னாக்க, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா அம்மன் வழிபாடு அப்படின்றது பெண் தெய்வ வழிபாடு. நம்மளுடைய பாரம்பரியத்தில் இந்து மத பாரம்பரியத்தில் பார்த்தோம்னாக்க நதிகளுக்கே பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரே ஒரு நதிக்கு மட்டும்தான் ஆண் பேர் இருக்கும், அதுதான் பிரம்மபுத்திரா. பாக்கி எல்லாமே பார்த்தோம்னாக்க கங்கா, காவேரி, யமுனா, கோதாவரி, இதை மாதிரி ஒன்று ஒன்று பெண் பேரில் இருக்கும். அதே போல் தெய்வம் அப்படின்னு பொறுத்தளவுக்கு சக்தி அப்படின்னாக்க பெண் தெய்வம் தான் சக்தி. அடுத்தது அப்போ அவங்கள முக்கியப்படுத்துறதுனால இந்த பெண் அப்ப இந்த ஆடி மாதத்துல அப்பெண் தெய்வம் உங்க வீட்டை தேடி வந்து உங்களுக்கு அருளாசி வழங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா? இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம். சரி சரி சாமி, இந்த மாசத்துல என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போமா? ஆடி மாசம் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு பித்திருக்களுக்கு காரியம் நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறது, பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் இருந்தா அந்த குடும்பத்துல நல்ல காரியங்கள் நடக்கும் அப்படின்றது பேரு. அப்ப இந்த ஆடி அமாவாசை நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறது தை அமாவாசைக்கு அடுத்தது மகாலயபட்சம், அதுக்கு அடுத்தது உகந்தது ஆடி அமாவாசை. அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள், அயனங்கள் மாறக்கூடிய காலகட்டங்கள் இந்த தட்சிணாயன காலகட்டங்கள்ல வருது. அப்ப இந்த தட்சிணாயன காலத்துல அமாவாசை தர்ப்பணம் அப்படின்றது என்ன? அமாவாசை அப்படின்னா முன்னோர்கள் மூத்தோர்கள் இறந்தவர்களுக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடியது. இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடிய இடம் புனித நதி அல்லது புனித கடல்கள் அல்லது வீட்டிலேயே கொடுக்கலாமா? கொடுக்கலாம். எப்ப பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு வராங்களோ அப்ப அந்த வீட்டில் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் வரும். அதே போல குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டமா. யார் வீட்டில் பித்ருக்களும் யார் வீட்டில் குலதெய்வமும் ஆசி வருதோ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்கள் வரும். அப்ப அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு அந்த வீட்டில் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட நிகழ்வுகள் சுப நிகழ்வுகள் எதுவும் நிகழாதது சுப நிகழ்வு நிகழக்கூடியது இந்த ஆடி அமாவாசை மிக விசேஷமான அமாவாசை. சரி, அதுக்கு அடுத்தது வாஸ்து நாள் வருது இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. வாஸ்து நாள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க வாஸ்து அப்படின்ற பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு எட்டு முறை தான் கண் விழிப்பார். அப்ப இந்த ஆடி மாசத்துல வாஸ்து நாள் வருது. என்ன சாமி ஆடி மாசத்துல செய்யலாமா? செய்யலாம். அது அமாவாசையா இருக்கட்டும், அது பௌர்ணமியா இருக்கட்டும், அது அஷ்டமியா இருக்கட்டும், அது நவமியா இருக்கட்டும், அல்ல கருநாளா இருக்கட்டும், வாஸ்து நாளில் தொடங்கப்படும் வாஸ்து பூஜை அந்த வீட்டுக்குண்டான மனை பூஜை போட்டாச்சு அப்படின்னா எந்த விதமான தடங்கல்களும் இருக்காது. வீடு கட்டி முடியறதுல பொருளாதார தடங்களும் மெட்டீரியல் தடங்களும் பிரச்சனைகளும் எதுவும் இருக்காது. அப்ப அந்த வாஸ்து நாள் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. அதுலேயும் உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தாக்க ஏழு இருபத்தி மூணுலேருந்து ஏழு ஐம்பத்தொம்போதுக்குள்ளார வாஸ்து பூஜை போட்டோம் அப்படின்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை ஆடிப்பூரம் நாக சதுர்த்தி. பூரம் அப்படின்னாலே ஆடிப்பூரம் விசேஷமானது. அந்த பூர நட்சத்திரம் ஆடி மாசத்துல வர்றது. இது நாக சதுர்த்தி அதுக்கே அன்னைக்கே வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஆடி பெருக்கு அல்லது பதினெட்டாம் பெருக்கு அப்படிம்பாங்க. பதினெட்டாம் பெருக்கு அப்படின்றது இந்த காவேரி நதிக்கரை ஓரம் இருக்கிறவங்க எல்லாமே குழந்தைங்களை சொப்பரம் ஓட்டிக்கிட்டு நேராக காவேரி கரையில் புதுமண தம்பதிகள் தாலி மாற்றக்கூடிய காலகட்டங்கள். வீட்டிலேருந்து இந்த புளி சாதம் தயிர் சாதம் வச்சுக்கிட்டு அந்த க காவேரி நதியோரம் இது உண்ண உணவு கூடது தாலி மாற்றக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த ஆடி பெருக்கு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு தான் வரலட்சுமி விரதமும் கொண்டாடுவாங்க. இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரொம்ப பரம பவித்திரமானது. அது கொண்டாடக்கூடிய நாள் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சமுதாயத்தில் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க ருக்வேதமும் உள்ளவங்களும் யஜுர்வேதம் உள்ளவங்களும் பூணல் மாற்றக்கூடிய காலம். அதுக்கு பேர் ருக் யஜுர் உபகர்மா. உபகர்மா அப்படின்னாக்க ஒவ்வொரு ட்ரிப்பும் இந்த காலகட்டங்களில் பூணலை மாற்றக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இந்த ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. சந்திர பகவானுக்கு சங்கடத்தை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. ஒவ்வொரு இதும் பார்த்தோம்னாக்க பௌர்ணமியிலேருந்து நாலாவது நாள் வர திதி அப்படின்றது சதுர்த்தி திதி. அது சங்கடங்களை விளக்குறது. இந்த யார் வீட்டில் எந்த சுபகாரியங்கள் நடக்கலை அப்படின்னாலும் ஒரு ஏழு சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகருக்கு பால் பன்னீர் இளநீர் வாங்கி அபிஷேகம் கொடுத்துட்டு அந்த அபிஷேக திரவியங்களை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்க வீட்டில் உள்ள அத்தனை சங்கடங்களும் விலகக்கூடிய காலகட்டங்கள் இந்த சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை ஜென்மாஷ்டமி அப்படிம்போம். ஜென்மாஷ்டமி அல்லது கோகுலாஷ்டமி அல்லது கிருஷ்ண அஷ்டமி அப்படிம்போம். கிருஷ்ணர் பிறந்த நாள் அப்படின்றது ஜென்மாஷ்டமியாக கொண்டாடக்கூடியது. அதனால தான் எல்லாரும் சொல்லுவாங்க அஷ்டமியில் நல்ல காரியம் பண்ணக்கூடாது, பண்ணலாம் அஷ்டமியில். அப்போ இந்த ஜென்மாஷ்டமி அப்படின்றது ரொம்ப விசேஷமான தினம். அப்போ இத்தனை பண்டிகைகளும் இந்த ஆடியில் வருது. அடுத்தது இந்த ஆடி மாசத்துல கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம். நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மாச பலன்கள் சொல்லும்பொழுது மெதுவாக செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்கு. நம்ம இப்போ விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்ல போறோம். சூரியன் ஒரு மாசத்துல முப்பது நாள்ல ஒரு கிரக ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறுறார் அவரு. அதுக்கு அடுத்தது சந்திரன் ரெண்டே கால் நாளைக்கு ஒரு நாள் ராசி மாறுறார் அவரு. அதுக்கு அடுத்தது செவ்வாய் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார. அதுக்கு அடுத்தது புதன் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார. அதுக்கு அடுத்தது சுக்கிரன் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி மாறுறாங்க. இவங்களுடைய மூமெண்ட்டை வச்சு சொல்றது தான் கோல்சார பலன். இந்த மாசத்துக்கு உள்ள பலன் சந்திரனுக்கு நீங்கள் ஜனிச்ச ராசிக்கு உண்டான பலன்களை சொல்லக்கூடியது. அப்படியேற்பட்டதுல பார்க்கோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியா அமையக்கூடியது ரிஷப ராசி. ரிஷப ராசியில சுக்கிரன் இருக்கார். அந்த சுக்கிரன் எத்தனை நாள் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் சுக்கிரன் ரிஷபத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் மாறக்கூடியது அப்படின்றது மிதுனத்துக்கு மாறுறாரு. அடுத்தது மிதுனத்திலேயே பார்த்தோம்னாக்க குரு மாறி அங்க இருக்காரு, கூட புதனும் இருக்காரு. அப்ப பார்த்தோம்னாக்க மூணு கிரகங்கள் அங்க இருக்கிறாங்க, குரு, சுக்கிரன், புதன். இதுல பார்த்தோம்னாக்க புதன் மாறுறது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவர் வக்ர நிலை அடைஞ்சு மாறுறாரு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கர்க்கடகத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க, மாறி வர்றவங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்துல செவ்வாய் இருக்காங்க. எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க சிம்மத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கும்பொழுது வண்டி வாகனங்கள்ல விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நெருப்பு தொடர்புடைய விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் எப்ப சிம்மத்தை விட்டு மாறுறாரோ அப்ப மாறுறது அப்படின்றது இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் செவ்வாய் சிம்மத்துல இருக்கார். சிம்மம் அப்படின்னா சூரியன் நெருப்பு, செவ்வாய் இப்ப விபத்துகள் இரத்த காரத்துவம் விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் விபத்துக்கள் படிப்படியா குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இப்படியேற்பட்ட கிரக நிலவரம் உள்ள காலகட்டங்களில் நம்ம ஆடி மாசத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போறோம். இந்த ஆடி மாச பலன்கள் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்னு பார்க்க போறோம். இதை தவிர பார்த்தோம்னாக்க எளிய பரிகாரங்கள். எப்பொழுதுமே ஜுரம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாத்திரை போடுவோம். மாத்திரை போட்டால் உடனே இதுவாகாது, ஒரு வாரம் ஆகும். அது ஜுரமாக இருந்தாலும் சளியாக இருந்தாலும் இது. அதே போல் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த கிரகநாதர் ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கிட்ட சரணாகதி அடையிறது தான் எளிய பரிகாரம். அப்போ இந்த பரிகாரத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது இதுவரையிலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் உங்களுடைய நட்பு வட்டாரங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கும்பராசி நேயர்கள், அது அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்களும், சதய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நா மூணு பாதங்களும் ஆக இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் இந்த பாதத்தில் உள்ளவர்கள் கும்பராசிக்காரர்கள். அப்போது இந்த கும்பராசிக்காரர்களுடைய அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவான். அப்போது சனி பகவான் கடந்த ஒன்று ஒன்றரை வருஷ காலமாகவே உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். அவர் ராசியிலே இருந்து சில கஷ்டங்களையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். இருந்தாலும் இப்போ குரு பகவான் வந்து மிதுனத்துக்கு போனதுக்கப்புறம் அவருடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக விழுந்தது, கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சு. அதே சமயத்தில் ராகு பகவான் வந்து மீனத்தில் இருந்தவரும் இந்த கும்பத்துக்கு வந்ததுனால அவராலையும் வந்து கொஞ்சம், ஏன்னா ரெண்டு பேரும் தீய தீய கிரகங்கள்னு சொல்லக்கூடியவர்கள். ஆனால் உங்களுக்கு சனி பகவான் ராசிநாதன், அவர் நல்லவர், சுபர். அப்போ ஒரு சுபரோட ஒரு அசுபர் சேர்ந்ததுனால சுபரும் அசுபராயும் மாறிடுறாங்க. இது போக என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த மாதத்தில் செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சிம்மத்தில் வந்து உட்கார்ந்து சம சப்தம பார்வையாக பார்த்ததுனால அதனாலையும் உங்களுக்கு தொல்லைகள் வந்தது. அதாவது கணவன் மனைவிக்குள்ளுற பிரச்சனை வந்தது, சில பார்ட்னர்ஷிப் இருந்ததுன்னா அந்த பார்ட்னர்ஷிப்புக்குள்ள பிரச்சனைகள் வந்தது, இதெல்லாம் இருந்துட்டு இருந்துச்சு. இதெல்லாம் வந்து இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தொம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அந்த செவ்வாய் வந்து சிம்மத்திலே இருக்கிறதுனால இதெல்லாம் இருக்கும். அப்போ சிம்மத்திலிருந்து இருபத்தொம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாறி அவர் கன்னிக்கு வந்துடுறாரு. இப்போ கன்னிக்கு வந்துட்டாருன்னா இந்த பார்வைகள் அவங்களுக்கு சமசப்தம பார்வை குறைஞ்சதுனால அதெல்லாம் குறைய தொடங்கும். அப்போ எட்டாம் இடத்துக்கு செ செவ்வாய் வந்துடுறாரு. அப்போ இந்த எட்டாம் இடத்துக்கு வந்தால் அவர் எட்டாம் இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு திடீர் ஒரு பண வர வரவு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். என்ன கேட்டால் அவர் தொழில் அதிபதி, உங்களுக்கு பத்துக்குடையவர், மூணுக்கும் பத்துக்கும் உடையவர். அதனால வந்து எட்டாம் இடத்துல வரும்போது கண்டிப்பாக ஒரு பணம் வரக்கூடிய வாய்ப்புகளையோ இல்லை கடனாக வாங்கியோ உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி பண்ணுறதுக்கோ உண்டான வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து அஞ்சாம் இடத்துல ரெண்டு பதினொன்னுக்குடைய குரு பகவானோட சுக்கிர பகவானும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கே போயிடுறாரு. அதாவது ஒன்று ஏழு இல்லை, ஆடி மாதம் ஒன்றாந்தேதி அன்னைக்கு புதன் வக்கரமாகி அங்கே போயிடுறாரு. சுக்கிரனும் வந்து உங்களுக்கு வந்து இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போய் மாறிடுறாரு. அப்போ மூணு கிரகங்கள் குரு, சுக்கிரன், புதன். அப்போ இந்த மூணு கிரகங்களும் சேர்ந்து இருக்கிற காரணத்தினால அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அந்த இருந்து அவர் பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாங்க. அதனால தன லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கும்பராசிக்கு பார்த்தீங்களேயானால் மன இறுக்கம், மன அழுத்தம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஏழரை சனி ஜென்ம சனி நடந்துகிட்ருக்கு. சனியோட ராகுவும் சேர்ந்திருக்கார், சப்தமத்தில் கேது இருக்கார். எதிராளிகளையோ கூட்டாளிகளையோ நம்ப வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது. ஏன்னா குரு பகவான், சுக்கிரன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் அந்த இடத்துல புதன் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாகவே பார்த்தாலேயானால் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சூரியன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன், சப்தமாதிபதி ஏழுக்கு பன்னெண்டுல இருக்கார். சப்தமத்திலையும் கேது இருக்குது. அதனால் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், எதிராளிகளையோ கூட்டாளிகளையோ நிச்சயமாக நம்ப வேண்டாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சப்தமாதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை நிச்சயமாக கொடுக்காது. இந்த காலகட்டத்தில் வந்து பொறுமையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப்புக்குன்னு அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் போடாமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது.
ரொம்பவுமே யோசித்து செயல்படுறது ரொம்பவுமே நல்லது அப்படின்றத சொல்கிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் ஆரம்ப காலத்தில் ஆட்சியில் இருக்கார். அதாவது ஆரம்ப காலம்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். அதை தவிர தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அஞ்சாம் இடம் போகிறார். அஞ்சாம் இடத்துல போகும்பொழுது மூன்று கிரகங்களோடு சேர்ந்து இருக்கிறது. அதாவது குரு, சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடியது. அஞ்சாம் இடத்துல அஞ்சாம் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கார். பெரிய விசேஷம். நாலு அஞ்சு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சேர்ந்து இருக்கிறது, ஒரு திரிகோண கேந்திர அதிபதிகள் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குரு பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சொந்த தொழில் மட்டும் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தேவையில்லாமல் யாரிடமும் பந்தயத்துக்கோ போட்டிக்கோ போகாமல் இருப்பது நல்லது. இருந்தாலும் போட்டியில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதற்காக அதிகமாக செலவு பண்ண வேண்டிய நேரத்தை செலவு பண்ண வேண்டிய கட்டாயத்தில் அமைய போறீங்க. இந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கு புதன் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தையும் செவ்வாய் எந்த மாற்றத்தையும் கொடுக்க போறான்றதை பற்றி நம்மளுடைய அஸ்ட்ரோ ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசி, கும்பராசி அதிபதி சனி. சனி பகவான் மற்றும் ராகு பகவான் இருக்கிறாங்க, இருந்தாங்க, படாத பாடுபடுத்தினாங்க. ஆனால் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பிரகஸ்பதியான குருவுடைய பார்வை பட்டுச்சு. அதுலேருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக சூரியனை கண்ட பனி விலகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு அப்புறம் பார்த்தோம்னாக்க கடந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு உங்களுடைய ராசிநாதன சனி பகவான் வக்ர நிலையும் அடைந்தார். வக்ர நிலை என்றால் செயலற்ற நிலை அல்லது பின்னோக்கி செல்வது என்பது அர்த்தம். அப்போ அவர் இப்போ எத்தனை நாள் அங்கே இருக்கிறார் அப்படின்னாக்க சற்றேறக்குறைய நூற்றி முப்பத்தெட்டு நாள் இருக்கார். பூரட்டாதி மூணு, பூரட்டாதி ரெண்டு, பூரட்டாதி ஒன்று போய் வக்ரம் நிவர்த்தி அடைகிறார். அப்போ அந்த வக்ரம் நிவர்த்தி அடையும் பொழுதும் சரி, வக்ரத்தில் இருக்கும் பொழுது இந்த ஏழரை சனி ஜென்மச்சனி படுத்திருந்த பாடுகள் அத்தனையும் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே எலும்பு, மஜ்ஜை மற்றும் யூரினரி இன்ஃபெக்ஷன், பிறப்புறுப்பு மற்றும் பின்னுறுப்பு, இதில் எல்லாத்துலேயுமே தொந்தரவு இருந்துகிட்டு இருந்த காலகட்டங்கள். அதே போல் உடல் உபாதைகள், என்ன உபாதை வருதுன்னே தெரியாது. ராகுவும் சேர்ந்திருந்ததுனால ஒரு சில பேருக்கு இருதய தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருந்துச்சு.
அது எல்லாமே கடந்த பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் கிராஜுவலாக குறைய ஆரம்பிச்சிச்சு. சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சதுனாலையும் இந்த பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிச்சு. சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அஞ்சாம் அதிபதியான புத பகவான் அஞ்சுலேயே இருக்கார். அவர் மட்டும் தனிச்சு இருக்காரா? புத்திரக்காரனான குரு பகவானும் சேர்ந்து இருக்கிறார். அவர் மட்டும் தனிச்சு இருக்காரா? கலத்தரக்காரனான சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறார். அப்ப இந்த கும்பராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுப்பெறுது. எப்ப அஞ்சாம் இடம் ஒருத்தனுக்கு வலுப்பெறுதோ, ஒன்று அஞ்சு ஒன்பது யோகங்கள் நல்லா இருக்கோ, அது மகாலட்சுமி யோகம் என்று ஜோதிட சாஸ்திரத்தை சொல்றோம். அப்ப அஞ்சாம் இடம் வலுப்பெறும் பொழுது நீண்ட நாட்களாக கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் திருக்கோயில்களுக்கு தன்னுடைய மடாதிபதிகளை சந்திக்கிறதுக்கும் நம்மளுடைய குலம் காக்கும் தெய்வங்களை சந்திக்கிறதுக்கும் இருந்த தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்பு இந்த ஆடி மாசத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, இதை தவிர உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, பண வரவு கிடைக்கிறதுல தாமதம் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டானுச்சு. அதே போல என்ன காரியம் செய்தாலும் எனக்கு கிடைக்க வேண்டிய ரெகக்னைஸ் கிடைக்கல, தனக்கு கிடைக்க வேண்டிய புகழ் கிடைக்கல அப்படின்னு இது பண்ணிட்டு இருந்த கும்பராசி நேயர்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக கும்பராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு திருமணம் தடை தாமதமானுச்சு. எதனால தாமதம் ஆகுது, என்ன ஆகுது, எதுவுமே தெரியாமல் இருந்துட்டு இருந்த கும்பராசி என்பவர்களுக்கு திருமண தடை தாமதங்களும் விலகக்கூடிய காலகட்டமாக விலகக்கூடிய காலகட்டம். ரொம்ப சந்தோஷம் சாமி, எல்லாமே நல்லா சொல்லியிருக்கிறீங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு வேற எதுவும் சொல்லுவீங்களா? கண்டிப்பாக சொல்லிடலாம். சனி பகவான் பார்த்த இடம் பார் அப்படிம்பாங்க. சனி பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்துல ஏற்கனவே செவ்வாயும் கேதுவும் இருக்கிறார். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை குலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்க சனி பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் ஆகாது, சனி பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் ஆகாது. அப்போ இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவி ஒற்றுமை குலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் எச்சரிக்கையோடு இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். விட்டு கொடுக்கறது நாமளாக இருந்தால் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து கத்தினா அசிங்கமாக போயிடும், சங்கடமாகி போயிடும். அப்போ யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்க விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போகிறது கிடையாது, கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்கறது கிடையாது. அடுத்தது பார்த்தோம்னாக்க இந்த கும்பராசியை சேர்ந்த நேயர்களுக்கு ரொம்ப நாளாக வீடு வாங்கணும், ரொம்ப நாளாக வீடு கட்டணும், எலிப்பாழானாலும் தனிப்பாழாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த கும்பராசி என்பவர்களுக்கு கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, எதுக்கு இடம் வாங்கி வீடு கட்ட சாமி? இதுல வாஸ்து நாள் வருதா? வாஸ்து நாளும் வருது. இந்த ஆடி மாசத்தில் வர வாஸ்து நாளில் பூஜை போட்டால் அது அற்புதமான நிகழ்வுகள் நிகழும். நம்ம எங்கே லோன் கேட்குறோமோ அங்கே லோன் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும், பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. இந்த மாதம் தொடங்கி பத்தே நாளில் வாஸ்து நாள் வருது, இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுவும் பார்த்தா ஒரு லீவு நாள், ஞாயிற்றுக்கிழமை. அதுவும் வாஸ்து காலையில் செய்ய வேண்டியது ஏழு இருபத்தி மூணுலேருந்து ஏழு ஐம்பத்தொம்போதுக்குள்ளார பூஜை போட்டீங்க அப்படின்னா வீடு கட்டி அந்த வீட்டில் குடி போகிற வரலும் எந்த விதமான பணத்தடையோ பொருளாதார தடையோ எந்த தடையும் வராது. ஸோ மொத்தத்தில் பார்க்கும்போது கும்பராசி என்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்தாலும், சில பிரச்சனைகள் தவிர்க்கக்கூடியதாக இருந்தாலும், பிரகஸ்பதியான குருவின் பார்வையில் ராசிநாதன் இருக்கிறதுனாலையும் ராசியும் இருக்கிறதுனாலையும் சூரியனை கண்ட பனி போல வர பிரச்சனைகள் விலகும். இருந்தாலும் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், அதுக்கு பேரு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பேரு. உங்களுடைய ராசி ஜனன ராசியிலிருந்து கோல்சாரத்தில் எட்டாம் இடத்தில் சந்திரன் வரக்கூடியது சந்திர அஷ்டமம். சந்திரன் எட்டாம் இடத்தில் வரும்பொழுது சந்திரனுடைய ஒளி படாதது, அது எந்தெந்த நாள், அந்த நாட்கள்ல என்னென்ன தவிர்க்கணும். இதை தவிர கும்பராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை என்றால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் தாமதமாக கிடைக்கும். அப்ப எந்த இறைவன்ட்ட எந்த இறைவிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்றத பத்தி ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இந்த சந்திராஷ்டம தினத்தை பற்றி ஐயா ரொம்ப விளக்கமாக சொன்னாங்க. அந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து கண்டிப்பாக ஒதுக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, புதியதாக எந்த முயற்சிகளும் செய்யக்கூடாது. அதே போல் யாத்திரைகள் செய்யக்கூடாது. அதாவது யாத்திரைன்னா பிரயாணங்கள், வண்டி வாகனங்களில் பிரயாணங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் சொல்கிறோம். அதுலேயும் வந்து வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கு தான், உள்ளூரில் போகிறதுக்கு சொல்லலை. வெளியூர் வெளி வெளி மாநிலங்கள் இந்த மாதிரி வந்து ரொம்ப லாங்கில் போகிறதுக்கெல்லாம் இந்த நாட்களை வந்து தவிர்க்கணும். அது வந்து சந்திராஷ்டம தினங்கள்னு ஐயா சொன்னாங்க. அந்த சந்திராஷ்டம தினங்கள் வந்து கும்பராசிக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அன்னைக்கு காலையிலேருந்தே தொடங்கிடுது. அதே மாதிரி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை, முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை பகல் ஒரு மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இந்த இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். அதே போல் யாத்திரையும் செய்ய வேண்டாம். ஏன்னு கேட்டால் இந்த உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற சந்திர பகவான் உங்களுக்கு மன கிளேசங்களை ஏற்படுத்தி தவறான முடிவுகளை எடுத்து வை எடுக்க வைக்கும். அந்த தவறான முடிவுகளுக்கு வந்து பின் விளைவுகள் ஏற்படும். அந்த பின் விளைவுகள்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து இதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இதை தவிர்த்துட்டா கண்டிப்பாக பின் விளைவுகள் வரப்போகிறதே இல்லை. அப்போ நன்மைகளாக மாறிடும். அதனால வந்து நீங்கள் வந்து இதை தவிர்க்கணும். இது போக இந்த மாதத்தில் வந்து நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சனியினால் நன்மை இல்லை. அப்போது சனி பகவான் ஏழரை சனியாக ஜென்மச்சனியாக இருக்கிற காரணத்தினால டெய்லி போய் விநாயகரை வணங்குங்க. சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயரை வணங்குங்க. சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வர பகவானையும் வணங்குங்க. இந்த சனீஸ்வர பகவானுக்கு மாத்திரம் தீபம் போடுங்க. இது கண்டிப்பாக தீபம் போட்டுவாங்க. இது போக இது ஆடி மாதம். ஆடி மாதம்னா பெண் தெய்வங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான நேரம். அந்த தெய்வங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிற போது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் போய் அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிற நேரத்தில் போய் உங்களுடைய குறைகளை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த குறைகள்லாம் நீங்கி நன்மைகள் பெறும். இது போக இப்போ நாங்கள் சொன்ன கருத்துக்கள்லாம் என்னன்னு கேட்டால், உங்களுடைய ராசிக்கு இப்போ கிரகம் சஞ்சரிக்கிறத வச்சு நாங்கள் பேசின காரியங்கள் இது வந்து ஒரு முப்பது பர்சன்ட்லேருந்து நாற்பது பர்சன்ட் உங்களுக்கு ஜெயமாகும். இருந்தாலும் உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு லக்னம் மாறுபடலாம், தசாநாதன்கள் மாறுபடலாம், புத்திநாதன் மாறுபடும். இதெல்லாம் மாறுபடுற காரணத்தினால அந்த திசைகளோ புத்திகளோ கோ இதெல்லாம் சரியில்லாமல் இருந்ததுன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு உங்களுடைய நாங்கள் சொன்னதெல்லாம் வேலை செய்யாமல் இயங்காமல் இருக்கும். அப்போ அதை இயங்க வைக்கணும்னா ஒரு ஜோசியரை அணுகி உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட போங்க. இல்லைன்னா இப்போ நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வர்றாங்க, அவங்கக்கிட்ட வாட்ஸ்அப்பில் போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க அதுக்கு என்ன என்ன பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா இது எவ்வளவு காலத்துக்கு இந்த கஷ்டங்கள் இருக்கும், எவ்வளவு காலத்துக்கு இல்லை தீரும், அப்போ இதெல்லாம் வந்து இதுக்கு என்ன பண்ணால் அதுக்கு விமோச்சனம் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. அதுகளையும் கேட்டு பண்ணுனீங்கன்னா நீங்கள் வர்ற கஷ்டத்தை நீங்கள் பனி போல் விளக்கிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிரும். அப்போ அதனால் வந்து உங்களுக்கு நன்மைகள் கிடைச்சிரும். அதனால வந்து அதையும் செஞ்சுக்கிறங்க. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கும்பராசியை பொறுத்தவரை விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். எந்தெந்த ஏரியாவில் ஏற்றமான காலமாக இருக்கும்னா, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும், புதிய வேலை கிடைக்கும், அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் வெளிநாடு போகணும்னு நினச்சிங்கன்னா போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் லாபங்கள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது பார்ட்னர்ஷிப் தொழில் செய்ய வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட்டு போடாதீங்க, பொறுமையாக இருக்கிறது நல்லது. மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அபரிமிதமான எண்ணங்கள், எல்லா எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல் நலத்தில் சுமாராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்க்குறவங்க கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஏற்றம் கிடைக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாமில் நிச்சயமாக தேரக்கூடிய வாய்ப்பும், கா காம்படிஷனில் எல்லா விதத்திலையும் போட்டியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதம் கிடைக்கும். என்னதான் இருந்தாலும் இந்த மாதத்தில் வந்து பார்த்தேலையானால் உங்களுக்கு எல்லா விதமான கிரகங்களும் நல்ல ஒரு இடத்துல இருந்தாலும் ஏழரை சனியில் ஜென்ம சனி போயின்னு இருக்கிறதுனால மன அழுத்தங்கள், தேவையில்லாத டெசிஷன்கள் எடுத்து அதன் மூலியமாக பிரச்சனைக்கு விடுறதும், எதிர்பாலினத்தவர் மூலியமாக நண்பர்கள் மூலியமாக தேவையில்லாத சில விஷயங்களை அனுபவிக்கிறதுனாலையும் பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இதில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
உடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.